என் தங்கச்சி கௌரிய நாகப்பனுடைய அடையாட்கள் தூக்கிட்டு போயிட்டாங்க.
தூக்கிட்டு போன இடத்துக்கு போக வேண்டியதானே, இங்கே வந்த?
புகார் கொடுக்க வந்தையா.
புகார் வாங்க கூடாதுன்னு புதுசா வந்த இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காருமா.
புகாரே எடுத்துக்கலன்னா நீங்க எல்லாம் எதுக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன் எதுக்குயா?
இந்த கேள்வி எல்லாம் எங்க கிட்ட கேட்காத, இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் கேளு.
தள்ளுங்க, நானே
உன்னை உள்ள விட்டா நாங்க 3 பேரும் வீட்டுக்கு போய் புளிசோறு தின்ன வேண்டியதுதான்.
என்னய்யா இது? ஒரு பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்றேன், அத காதுல வாங்கிக்காம போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த ஆளு எதுக்காக உட்கார்ந்திருக்கணும்? அடிப்படையில உட்கார்றதானே, எதுக்காக காக்கி ட்ரெஸ் போட்டுக்கணும்? ஒரு புடவை கட்டிக்கிறது தானே, எதுக்காக அந்த கையில துப்பாக்கி? இந்த வளையல மாட்டிக்க சொல்லி அந்த வளையல. இன்ஸ்பெக்டர், என் வீட்டு நாய்க்கும் ஆட்டுக்கும் இருக்க ரோஷம் கூட அந்த இன்ஸ்பெக்டர் கிடையாது. கோழை, சுத்த கோழை.
ரமேஷ்,
சார்
யாரியா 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 அந்த பொண்ணு?
விரட்டி புடிச்சிட்டுமா உண்மையை கக்கிடுவா.
Very good. யோ, அந்த பொண்ணு இல்லையா? அந்த பொண்ணு தங்கச்சி கட்டிட்டு போனாங்களே அவங்கள யாரையா அது?
அவங்க நாகப்பனுடைய ஆளுங்க சார்.
என்ன என்ன என்ன
இல்ல, நாகப்பனுடைய ஆளுங்கன்னு சொன்னேன் சார்.
என்ன என்ன என்ன?
இல்ல சார்,
எவனா இருந்தாலும் சரி, ஆமா விளையாடுறியா?
எவனா இருந்தாலும் சரி. ஆமா. இல்ல விளையாடல சார், விளையாடல சார்.
என்ன என்ன கோழை சொல்லிட்டாயா அவ?
Correct sir.
கோழை சொன்னதா?
கோழைன்னு சொன்னது அவன் தப்பு சார், அது கரெக்ட் சார்.
கௌரவ பிரச்சனை.
ஆமா சார், ஆமா சார்.
அவங்க எங்க இருப்பாங்க?
இது டெல் சார்.
காஃபி கடையிலயா?
சாரே ஹோட்டல்ல.
சாராய கடையிலயா?
இல்ல கடையில.
ஏய் இன்ஸ்பெக்டர்டா.
ஆமா, இங்க எதுக்கு வரான்?
எல்லாம் எதுக்குத்தான், நம்மளாச்சே. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம் இன்ஸ்பெக்டர்.
அந்த பொண்ணு எங்க?
எந்த பொண்ணு?
இன்னைக்கு கடத்திட்டு வந்தீங்களே அந்த பொண்ணை தான் சொல்றேன்.
உங்களுக்கு பொண்ணு வேணும்னு நம்ம துரைகிட்ட சொல்லி இருந்தா நல்ல பொண்ணா பார்த்து அனுப்பி இருப்பார்.
அந்த பண்ணையார் பண்ணிக்கு இருக்கிற புத்தி எனக்கு இல்லடா. சொல்லு, அந்த பொண்ணு எங்க?
டேய் ஜகு, அந்த பொண்ணு எங்க இருக்குன்னு சொல்லிடுறா.
இன்ஸ்பெக்டர், அந்த பொண்ணு இந்த பீப்பா சாராயம் காலியாகிறதுக்குள்ள இந்த இடத்தை காலி பண்ணிடு.
இல்ல.
வேலு, வாழ்க்கையிலே முத முறையா தப்பா ஆடிட்டேன்டா.
அதானே எனக்கும் புரியல.
ரொம்ப நல்லா இருக்கு.
இதெல்லாம் நான் கொண்டு போன தைரியத்துல தானே அந்த பொண்ணை கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கேன். இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. அந்த பொண்ணை அனுப்பு.
பொண்ணா? யார் சொன்னது?
யார் சொன்னாங்க?
உன் கைத்தறிகளையே கேளு.
ஏண்டா
எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு தான் சொன்னோம்.
எனக்கு தெரியும் அந்த பொண்ணு உன்கிட்ட தான் இருக்கா. அந்த பொண்ணு மேல உன் விரல் பட்டிருந்தா விரலை வெட்டுவேன், கைப்பட்டிருந்தா கையை வெட்டுவேன், அவ களங்கப்பட்டிருந்தா உன் கழுத்தையே வெட்டுவேன். ஜாக்கிரதை.
இன்ஸ்பெக்டர், ஒரு சீட் எடுங்க.
இந்த நாள் வைக்கிற வேலையெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் நாட்டாம. இன்னைக்கு சூரியாஸ்தமனத்துக்குள்ள அம்மன் கோயில் வாசல்ல அந்த பொண்ணை கொண்டு வந்து ஒப்படைச்சிடு. இல்ல உயிரிழக்க தயாரா நீ அங்கே வந்து சேர்ந்துடு. ஓகே? எடுக்க போற முடிவு புத்திசாலித்தனமா இருக்கட்டும்.
சீட்டை திருப்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
தம்பி, வயசுல மூத்தவ, நான் சொல்ற கேளப்பா. அந்த படுபாவி நாகப்ப யாருக்குமே அடங்க மாட்டான். அவனோட மோதி ஆபத்தை உண்டு பண்ணிக்காதே. கையெடுத்து கும்பிடுறேன், போயிடப்பா போயிடப்பா.
பாட்டி, உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. ஓரமா நின்னுகிட்டு என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க.
பொன்னி, பொன்னி, கௌரி வந்துட்டாமா? கௌரி அக்கா, கௌரி அக்கா, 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 கௌரி, கௌரி, உனக்கு ஒண்ணும் இல்லக்கா. நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் நடக்கலக்கா. சரிம்மா, உன்னை காப்பாத்தின இந்த இன்ஸ்பெக்டருக்கு நன்றி சொல்லுவோம். வா. இன்ஸ்பெக்டர் ஐயா, ஆத்திரத்துல என்னென்னமோ சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. இவதான் என் தங்கச்சி. கும்பிடுறேனுங்க. நீங்க தான் இந்த ஊர் இன்ஸ்பெக்டரா?
ஆமா.
அக்கா, நம்ம ஊர் இன்ஸ்பெக்டர் யார் தெரியுமா?
வேற யாரும் இல்லம்மா, சாட்சாத் அந்த கிருஷ்ண பகவான் தான். நரகாசுரனை அழிச்சு நன்மை செஞ்ச மாதிரி நாகப்பனை அழிக்க இங்க வந்திருக்காரு. நமக்கெல்லாம் இன்னைக்கு தாமா தீபாவளி.
வந்தாய் கந்தனென வாழ்வழித்தாய் எங்களுக்கு, இந்தா எடுத்துக்கொள் என்னுடைய காணிக்க. ஆடு நனைஞ்சதுன்னு ஓனாயி அழுத கதை அதுபோல இருந்ததையா நாகப்ப செஞ்சவத.
ஆடு நனைஞ்சதுன்னு அழுததடி ஓநாயொன்னு. ஆடு நனைஞ்சதுன்னு அழுததடி ஓநாயொன்னு. யாரு தெரிஞ்சு கடி சொன்னா புரிஞ்சு கடி, ஊரறிஞ்ச ஆளு அயோக்கியதைய கேளு. ஊரறிஞ்ச ஆளு அயோக்கியதைய கேளு. ஆடு நனைஞ்சதுன்னு அழுததடி ஓநாயொன்னு. ஓநாயொன்னு, ஓநாயொன்னு, ஓநாயொன்னு. எத்தனை குத்தங்கள் பண்ணியவன் அவன் எப்பவும் தப்பிக்க எண்ணியவன். உத்தம அல்லடி உள்ளபடி மந்தை மத்தியில் சுத்துற குள்ளநரி. எத்தனை குத்தங்கள் பண்ணியவன் அவன் எப்பவும் தப்பிக்க எண்ணியவன். உத்தம அல்லடி உள்ளபடி மந்தை மத்தியில் சுத்துற குள்ளநரி. சாயம் வெளுக்கும் மடி நியாயம் நிலைக்கும் மடியோய். பாலாட்டம் அடி ஒன்னாட்டம் பாலாட்டம் அடி ஒன்னாட்டம். அம்மாடி என் பேச்சை கேளு. ஆடு நனைஞ்சதுன்னு அழுததடி ஓநாயொன்னு. யாரு தெரிஞ்சு கடி சொன்னா புரிஞ்சு கடி, ஊரறிஞ்ச ஆளு அயோக்கியதைய கேளு. ஊரறிஞ்ச ஆளு அயோக்கியதைய கேளு. தன்னனநாதின ஹை, தனநாதின ஹை, தன்னனநாதின ஹை, தனநாதின ஹை. தன்னானே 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 தன்னானே.
யாரு தெரிஞ்சு கடி சொன்னா புரிஞ்சு கடி, ஊரறிஞ்ச ஆளு அவன் யோக்கியதைய கேளு.
ஊரறிஞ்ச ஆளு அயோக்கியதைய கேளு.